மல்லியிடம் மன்னிப்பு கேட்ட ராஜேஸ்வரி. சரி, என்ன நடந்தது வாங்க தெளிவாக பார்ப்போம். நம்ம ராஜேஸ்வரி பார்த்திங்கன்னா ஒரு டைமு ரெண்டு டைம் இல்லை, பல டைம் வந்து நம்ம மல்லி வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு சூழ்நிலையில் வந்து நம்ம மல்லி வந்து அந்த டார்ச்சர்லாம் வந்து தாங்க முடியாமல் மனசறிஞ்சு மனசால் வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து தூக்கி எறிஞ்சு பேசிடுறாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி ஆயிடுது. உடனே நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன கேட்குறாங்க, மன்னிச்சிடு மல்லி, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், தெரிஞ்சோ தெரியாமையோ இத்தனை நாளாக வந்து உன்னை நான் துன்புறுத்திட்டேன், அது இல்லாமல் ரொம்பவும் டார்ச்சர் பண்ணிட்டேன், இனிமேல் இந்த மாதிரி நடக்காது, நீயும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான், எனக்கு ஆல்ரெடி ரஞ்சிதான்ற பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவளை போலவே நீயும் மல்லின்ற ரெண்டாவது பொண்ணு எனக்கு கிடைச்சிட்டான்னு நான் சந்தோஷப்படுறேன், இனிமேல் இந்த மாதிரி நடக்காது, நம்ம எல்லாம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி வந்து நம்ம மல்லிக்கிட்டே சொல்கிறாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்ம மல்லி வந்து இதை நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம மல்லி வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து அடுத்த சூழ்ச்சியாக இருக்குமா, அடுத்த பிளான் ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து நம்ம ராஜேஸ்வரியை பார்த்து நினைக்கிறாங்க. மல்லி நினைக்கிறதுல என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம ராஜேஸ்வரி வந்து அந்தளவுக்கு மல்லி வந்து துன்புறுத்திருக்காங்க, டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு சுச்சுவேஷன்லாம் யாராக இருந்தாலுமே அப்படி தான் நினைப்பாங்க. அடுத்ததை பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி ஓப்பனாக சொல்கிறாங்க, மல்லி நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு நம்பலாமா நம்பக்கூடாதா, இவளை நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறியா, நீ நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, உண்மையிலே நான் மாறிட்டேன், என்கிட்ட இனிமேல் நீ நிறைய மாற்றத்தை வந்து பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக நம்ம ராஜேஸ்வரி வந்து நம்ம மல்லிக்கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மல்லி வந்து ரொம்பவும் சந்தோஷப்படுறாங்க. அடுத்தது சரி, இது வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டோம், துன்பப்பட்டோம், துயரப்பட்டோம், வெக்கப்பட்டோம், வேதனைப்பட்டோம், இப்படியெல்லாம் பட்டுட்டோம், சரி இந்த ஒரு டைம் வந்து நம்ம நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொன்னதை கேட்டு நம்ம மல்லி வந்து நம்புகிறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரியும் நம்ம மல்லி வந்து என்னென்ன சொல்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க பார்த்தீங்கன்னா, மல்லி ராஜேஸ்வரி வந்து சொல்கிறாங்க மல்லிக்கிட்ட, மல்லி சமையல்லாம் என்ன சமையல் செய்யலாம், எந்த மாதிரியெல்லாம் செய்யலாம், எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. மல்லி வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி செய்யலாம் அந்த மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு அடுத்ததான் என்ன சொல்கிறாங்க, ஃபேமிலியை வந்து எப்படி நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டீமாக ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ வந்து நம்ம மல்லி மனசில் வந்து என்ன தோணுதுன்னா, இதே மாதிரி கடைசி வரைக்கும் இருந்தால் நம்ம குடும்பம் வந்து நல்லா இருக்குமே, இது மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்கிறாங்க. நம்ம ராஜேஸ்வரி தான் நினைக்கிறாங்க, நீ மல்லி இது வந்து என்னுடைய புதிய சூழ்ச்சி தான், கொஞ்ச நாளைக்கு தான் என்னுடைய இது மாதிரி பாசம்லாம் கிடைக்கும், இன்னும் கொஞ்ச நாளில் நீ இதை விட வேறு மாதிரி பார்ப்ப, இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கியோ அவ்வளோக்கு அவ்வளோ வேதனையும் நீ கஷ்டத்தையும் அனுபவிக்க போகிற, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துக்கோ, பின்னாடி நீ அனுபவிக்கிறது நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி பார்த்தீங்கன்னா நினைக்கிறாங்க. இதை நம்ம நினைக்கிற மாதிரியே நம்ம மல்லி வந்து நம்ம ராஜேஸ்வரி முகத்தை பார்க்குறாங்க. பார்த்ததுமே நம்ம மல்லிக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. என்னது இது, இவ்வளோ நேரம் நல்லா சிரித்து பேசிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க, திடீர்னு அவங்க முகத்தில் ஒரு மாற்றம் தெரியுதே, என்னவா இருக்கும் ஏதா இருக்கும் அப்படின்னு நம்ம மல்லிக்குள்ளே ஒரு மனசில் அப்படியே பதட்டம் ஏற்படுது. உடனே நம்ம மல்லி வந்து நினைக்கிறாங்க, கண்டிப்பாக இது ஏதோ ஒரு சூழ்ச்சியாக தான் இருக்குது, என்ன பண்ணலாம், இப்போ வந்து ராஜேஸ்வரி கூடயே இருக்கலாமா, இல்லை தனியாக நம்ம ஆல்ரெடி எப்படி இருந்தோமோ அப்படியே இருக்கலாமா அப்படின்ட்டு நம்ம மல்லி வந்து நினைக்கிறாங்க. இப்போ